எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவர். இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தேவன் தம்முடைய கரத்தினாலே உங்களை நடத்தி செல்லுவார். எனக்கு அருமையானவர்களே, தேவன் நம்மை தம்முடைய சித்தத்தின்படி தம்முடைய விருப்பத்தின்படி தான் நடத்த விரும்புகிறார். ஆனால் சில வேளைகளிலே நமக்கு இஷ்டமானதை நம்முடைய சொந்த விருப்பங்களை நிறைவேற்றுவதிலேயே நான் அதிக ஆர்வம் கொள்கிறோம் இல்லையா? ஆனால் ஒன்றை அறிந்து கொள்வோம், நம்முடைய தேவன் நம்மை உடைத்து உருவாக்கி வணைந்து தம்முடைய நாம மகிமைக்கென்று நம்மளை பயன்படுத்த விரும்புகிறார். நம்மை கொண்டு தேவன் வல்லமையான மகத்துவமான காரியங்களை செய்ய விரும்புகிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு நாள் தீர்க்கதரிசியாயிருந்த எரேமியாவை ஆண்டவர் ஒரு குயவன் வீட்டுக்கு கொண்டு செல்கிறார். அந்த குயவனுடைய வீட்டுக்கு போகும்போது அந்த குயவன் ஒரு களி மண்ணை எடுத்து அந்த களியை பிசைந்து ஒரு பாத்திரமாக வணைகிறான். திடீரென்று அந்த பாத்திரம் கெட்டு போகிறது. குயவனுடைய கரத்துக்குரிய மாதிரி அது நடைபெறவில்லை. அப்பொழுது அந்த குயவன் திரும்ப அந்த பாத்திரத்தை உடைத்து மறுபடியும் பிசைந்து ஒரு புதிய பாத்திரமாக உருவாக்குகிறான். அப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை எரேமியாவுக்கு உண்டாகி, அந்த குயவன் செய்கிறதை பார்த்தாயா, அவன் தனக்கு இஷ்டமானதை செய்கிறான், நான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்படி செய்யக்கூடாதா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான் என் விருப்பப்படி நடத்தக்கூடாதா? அவர்கள் என் விருப்பத்தின்படி வாழக்கூடாதா என்று சொல்லி ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை வருகிறதை பார்க்கிறோம். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நானே குயவன், இஸ்ரவேல் மக்களே அந்த களிமண். அவர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து தங்களுடைய குறைவை எண்ணி அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு அவர்கள் திரும்பினால் நானும் அவர்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாமல் திரும்புவேன். ஒரு வேளையிலே அவர்கள் தங்களுடைய தீமையை விட்டு அவர்கள் திரும்பாவிட்டால் நான் அவர்களுக்கு செய்வேன் என்று சொன்ன நன்மையை அவர்களுக்கு செய்யாதிருப்பேன் என்று சொல்கிறார். எரேமியாவின் புஸ்தகத்தில நீங்கள் 18வது அதிகாரம் 8வது 9வது வசனத்தில் வாசித்தனால், தங்கள் தீங்கை விட்டு திரும்பினார்களானால் நானும் அவர்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடி மனம் மாறுவேன். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில 10வது வசனம், என் சத்தத்தை கேட்டு அவர்கள் தங்கள் பார்வைக்கு பொல்லாப்பனதை செய்வார்களானால் நானும் அவர்களுக்கு அருள் செய்வேன் என்று சொன்ன நன்மையை செய்யாதபடி மனம் மாறுவேன் என்று சொல்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, தேவன் எங்கள் வாழ்க்கையில நன்மை செய்ய வேண்டுமா இருந்தால் நம் வாழ்க்கையில் இருக்கிற தீமைகளை அகற்றி போட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு விலக வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வழிகளை சிந்தித்து பாருங்கள். தேவனுடைய கரத்தின் கிரியைகளாகத்தானே நாம் சிருஷ்டிக்கப்பட்டோம். தேவன் நாம மகிமைக்கென்றுதானே தேவன் நம்மை அழைத்தார். ஆகவே இன்றைக்கு எங்களுடைய வழிகள் தேவனை பிரியப்படுத்துகிற வழியாய் இருக்கிறதா? இல்லாவிட்டால் நம்முடைய சொந்த இஷ்டத்துல சொந்த விருப்பத்துல நம்ம நடக்கிறோமா? கர்த்தர் பக்கமாய் திரும்பினால் அவரும் நம் பக்கமாய் திரும்புவார். நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அவர் நமக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதிருப்பார். இல்லை, நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தி நான் இஷ்டப்படிதான் வாழ்வேன், நம்முடைய மன விருப்பத்தின்படிதான் நடப்பேன் என்று சொன்னால் தேவன் நமக்கு வைத்திருக்கிற நன்மைகளையும் நாம் பெற முடியாமல் போய்விடுமே. கண்களை மூடுவோம், ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, சங்கீதக்காரன் சொன்னதைப் போலவே சொல்லுவோமே, வேதனை உண்டாக்குற வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து செம்மையான வழியில நடத்தும் என்று ஆண்டவருடைய கையில் ஒப்பு கொடுக்கிறீங்களா? கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். பிதாவே, இந்த செய்தியை கேட்கிறவர்கள் ஆண்டவரே ஒவ்வொருடைய உள்ளத்திலும் உங்களுடைய வார்த்தை கிரியை செய்யட்டும். தீங்கான தவறான பொல்லாத வழிகளை விட்டு ஆண்டவர் ஒவ்வொருவரும் திரும்பட்டும். துக்கப்படுத்துற, உம்மை கோபப்படுத்துற, ஆண்டவரே உம்மை வேதனைப்படுத்துற வழிகள் எங்களிடத்தில் உண்டோ என்று பார்த்து எங்களை செம்மையான வழியிலே நடத்துகிறவரே எங்களை தருகிறோம், உம்முடைய பிள்ளைகளை தருகிறோம். தொடர்ந்து நீ குயவன், நாங்கள் களிமண்கள். எங்களை உம்முடைய பாத்திரமாய், உமக்கேற்ற பாத்திரமாய், உம்முடைய நாம மகிமைக்கென்று எங்களை உருவாக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய அன்பு கரத்துக்குள் பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக, இன்றைக்கு நடத்துவாராக. God bless you.